நாம இன்னைக்கு ஒரு அற்புதம் நிறைந்த மாயாஜால உயிரினத்தைப் பத்திதான் பார்க்கப் போறோம். அதுதான் unicorn. Unicorn மேல்நாட்டு புராணக் கதைகளில் வரும் ஒரு தூய்மையான, அழகான கற்பனை உயிரினம். இது ஒரு வெள்ளைக் குதிரையின் உடல், தலையில் ஒரு பெரிய சுழல் வடிவிலான கொம்பு கொண்டது. பல நூற்றாண்டுகளாக unicorn தூய்மை, அப்பாவித்தனம், நல்லிணக்கம் மற்றும் மாயாஜாலத்தின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. பழங்கால கிரேக்கத்தில் அரிஸ்டாட்டில் போன்ற தத்துவ ஞானிகளும் கூட unicorn பற்றிய குறிப்புகளை எழுதியிருக்கிறார்கள். இந்தியாவில்தான் unicorn முதன் முதலில் காணப்பட்டதாக அவர்கள் நம்பினார்கள். ஆனாலும் அவர்கள் ஒரு கொம்பு கொண்ட காண்டாமிருகத்தை பார்த்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இடைக்கால ஐரோப்பிய கதைகளில் யூனிகானை பிடிப்பது மிகவும் கடினம் என்றும் ஒரு அப்பாவி பெண்ணால் மட்டுமே அதை அடக்க முடியும் என்றும் கூறப்பட்டது. அதன் கொம்புக்கு நோய்களை குணப்படுத்தும், விஷத்தை முறிக்கும் சக்தி உண்டு என்றும் நம்பப்பட்டது. unicorn வெறும் கற்பனை உயிரினம் என்றாலும் அது உலகெங்கிலும் உள்ள மக்களின் நம்பிக்கையிலும் கனவுகளிலும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. ஓவியங்கள், இலக்கியம், திரைப்படங்கள் மற்றும் நவீன ஊடகங்கள் என எல்லா இடங்களிலும் unicorn ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அது நல்லவற்றையும் நம்பிக்கையையும் குறிக்கும் ஒரு சின்னமாக இன்றும் நிலைத்திருக்கிறது. இந்த unicorn பற்றிய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கற்பனைக்கும் நிஜத்துக்கும் இடையிலான இந்த மர்மங்கள் எப்போதுமே சுவாரஸ்யமானவைதான். இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் மற்ற கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களைச் சந்திக்கிறேன்.